ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்களுடைய அரசியல் நகர்வுகள் தமிழக அரசியல் அரங்களை நாளுக்கு நாள் பரபரப்பை ஏற்படுத்திட்டு வருது. சமீபத்துல கரூர்ல நடந்த கூட்டத்துல நிகழ்ந்த துரதிருஷ்டவசமான சம்பவங்களால தவெக இப்போ ஒரு இக்கட்டான நிலையில இருக்கிறதாவும், எதிர்வர்ற தேர்தல்ல வலுவான அடித்தளத்தை பெறுறதுக்கு ஒரு பெரிய கட்சியினுடைய ஆதரவு கண்டிப்பா தேவை அப்படிங்கிற முடிவுக்கு விஜய் வந்திருக்கிறதாவும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கிறாங்க. இந்த சூழல்ல தான் தாவேகாவினுடைய முக்கிய நிர்வாகிகள்ல ஒருத்தரான ஆதவ் அர்ஜுனா டெல்லியில முகாமிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய தலைவர்களோட ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறது டிஎம்கே தலைமையிலான ஆளும் கூட்டணிக்குள்ள ஒருவித அசைவை ஏற்படுத்தியிருக்கு. ஆதவ் அர்ஜுனா டெல்லியில முகாமிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கூடயும் முக்கியமா ராகுல் காந்திக்கு மிகவும் நெருக்கமான ஓய்வு பெற்ற ஒரு IAS அதிகாரியோடையும் 3 மணி நேரம் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த IAS அதிகாரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் வியூகம் மற்றும் கூட்டணிகளை தீர்மானிக்கிறதுல முக்கிய பங்கு வகிப்பவர் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சந்திப்போட மைய கருத்தா வர இருக்கிற தமிழக தேர்தல்ல தவெக காங்கிரஸ் கூட்டணி அமைக்கிறது, இடப்பங்கீடு மற்றும் விஜய் அவர்களுடைய அரசியல் எதிர்காலம் பத்தி விவாதிக்கப்பட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஆதவ் அர்ஜுனா ராகுல் காந்தியோட சந்திப்பு நடத்தியிருக்காரு. இந்த சந்திப்பு பேச்சுவார்த்தைகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிருக்கிறதா கருதப்படுது. தேசிய அளவுல பாஜகவை எதிர்க்கிறதுக்கான பொதுவான தளம் ரெண்டு கட்சிகளுக்கும் இருக்கிறனால தமிழகத்துல இந்த கூட்டணி அமைவது தேசிய அரசியல்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். ராகுல் காந்தியோட பேச்சுவார்த்தையில விஜயை முன்னிறுத்துவது மூலமா ஏற்படக்கூடிய அரசியல் லாபங்கள் மற்றும் கூட்டணிக்கான கொள்கை ரீதியான இணக்கங்கள் பத்தி விவாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஏடிஎம்கே பாஜக கூட்டணிக்கு போகாம காங்கிரஸ் கூட்டணியை விஜய் விரும்புறதுக்கு பின்னால் உள்ள வியூகங்கள் தெளிவானதா இருக்கிறதா அரசியல் பார்வையாளர்கள் சொல்றாங்க. ஏடிஎம்கே பாஜக கூட்டணியில தவெக இணைஞ்சிட்டாங்கன்னா விஜய்க்கு முதலமைச்சர் பதவிக்கான வாய்ப்பு கிடைக்கிறது கடினம் அப்படின்னு விஜய் நினைக்கிறாரு. ஆனா காங்கிரஸ் மாதிரியான ஒரு தேசிய கட்சியோட கூட்டணி அமைச்சு டிஎம்கேக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிறது மூலமா தவெக அதிக இடங்களை பிடிச்சு முதலமைச்சர் பதவிக்கான வாய்ப்பை உருவாக்கலாம் அப்படின்னு விஜய் கணக்கு போடுறாரு. தவெக தன்னுடைய ஆரம்ப கொள்கையாவோ பாஜகவை எதிர்ப்போம் அப்படிங்கிறத அறிவிச்சிச்சு. காங்கிரஸ் கூட்டணியில இணைகிறது விஜய் அவர்களுடைய இந்த கொள்கை நிலைப்பாட்டை தொடர்றதுக்கு அனுமதிக்கும். காங்கிரஸ் கட்சி சிறுபான்மையினர் மத்தியில வலுவான ஆதரவை கொண்டிருக்கு. அந்த கூட்டணியில இணையிறது மூலமா சிறுபான்மையினருடைய வாக்குகளும் தவெகவுக்கு கிடைக்கும் அப்படின்னு விஜய் நம்புறதா சொல்லப்படுது. டிஎம்கே கூட்டணியில இருந்து விலகி இருக்கிற காங்கிரஸ் தவெகவோட இணையிறது மூலமா டிஎம்கேவை விரும்பாத அதே சமயம் ஏடிஎம்கே பாஜக கூட்டணியை ஏற்காத நடுநிலை வாக்குகளை தன் பக்கம் இழுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. இந்த ரகசிய பேச்சுவார்த்தைகள் மற்றும் கூட்டணி பத்தின ஊகங்கள் தமிழ்நாட்டுல ஆளும் டிஎம்கே கூட்டணிக்குள்ள ஒருவித அதிர்வை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ மறுபடியும் கூட்டணியில இணைக்கிறதுக்கான கதவுகளை டிஎம்கே திறந்து வச்சிருந்தாலுமே இப்போ காங்கிரஸ் தன்னுடைய வலிமையை உணர்த்துற விதமா தவெக பக்கம் சாயிறது டிஎம்கேவினுடைய தேர்தல் வியூகங்களுக்கு ஒரு பெரிய சவாலை உருவாக்கியிருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுடைய டெல்லி பயணம் வெறும் மரியாதை நிமித்தமான சந்திப்பை கடந்து தமிழகத்தினுடைய தேர்தல் ஆட்டத்தை தொடங்கி விட்டதுக்கான சமிக்ஞையாகவே அரசியல் நோக்கர்களால பார்க்கப்படுது. விஜய் அவர்களுடைய அரசியல் முடிவை பொறுத்து எதிர்வர்ற தமிழக சட்டமன்ற தேர்தல் கூட்டணி சமன்பாடுகள் முற்றிலுமா மாறுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு.